அனைவருக்கும் வணக்கம். dhaadi_dudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நண்பர்களே, 2011 12 அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா, முக்கியமாக 2011 வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எப்போ தோனி சிக்ஸ் அடித்தாரோ அப்போ இருந்து நான் cricket பார்க்குறத நிறுத்திட்டேன். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம indianteam எல்லாத்துலேயும் ஜெயிச்சிட்டாங்க. அதாவது எல்லா ஃபார்மேட் ஆஃப் கேம்லேயும் ஜெயிச்சிட்டாங்க. T20யில் ஜெயிச்சிட்டாங்க, worldcup எடுத்தாங்க 2007. அதே போலவே 2011 வந்து பார்த்திங்கன்னா 2011 நம்ம வேர்ல்ட் கப்பை கூட ஜெயிச்சிட்டோம். 1996லேருந்து நான் தொடர்ந்து வந்து cricket பார்த்துட்டே இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே, கல்லூரி நாட்கள்ல இருந்து, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிறப்போ கூட கிரிக்கெட்டில் ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. 1996ல் எங்கள் வீட்டில் டயனோரா டிவி இருந்துச்சு. அதில் வந்து தூர்தர்ஷனில் வந்து நான் அந்த வேர்ல்ட் கப்பை பார்த்தேன். ஸ்ரீலங்கா முன்னாடி நம்ம india டீம் எப்படி தோற்று போச்சுன்றதை பார்த்து நான் வருத்தப்பட்ட அந்த தருணங்கள் அதுதான். 99கள்லையும் வந்து பார்த்த worldcup கூட இன்னும் எனக்கு நினைவில் இருக்குது. அப்போ கூட அந்த காலகட்டத்தில் ஒரு சீவிங்கம் வரும், பிக் ஃபன் அப்படின்னு சொல்லி. அந்த சீவிங்கம் மூலமாக நாங்கள் நிறைய கார்ட்ஸ் எல்லாம் விளையாடுவோம். அந்த cricket கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். குழந்தைங்க பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்ட்ஸில் எடுத்து போய் ஸ்கூலில் போய் நிறைய விளையாட்டுகளெல்லாம் விளையாண்டுருக்கிற நினைவு வருது. 2003 வந்து பார்த்திங்கன்னா 10வது படிக்கிற ஒரு தருணத்தில் அந்த 10வது பரீட்சையை கூட நான் அவ்வளோவா கவனம் செலுத்தாமல் கூட நான் cricket பார்த்த ஒரு ஆர்வம் வந்து எனக்கு இருந்துச்சு. அப்போது கூட நம்ம எப்படி ஆஸ்திரேலியா முன்னாடி தோற்று போனோமோ அந்த ஒரு நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என் மனசில் ஆழமாக அப்படியே பதிஞ்சிருக்கு. 2007 பங்களாதேஷ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி கிரிக்கெட்டில் வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ்லேயே எப்படி india வெளியே வந்துச்சோ அந்த தருணமும் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இது மாதிரி ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, 2008 வந்து என்னுடைய சிந்தனைகளில் மாற்றங்கள் உருவாச்சு. ஏன் 2008 குறிப்பிட்ட ஒரு வருஷம் வந்து என்னுடைய சிந்தனையில் மாற்றம் உண்டாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 2008வது ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியார் cricket ஃபார்மேட்டை கொண்டு வராங்க. அந்த தனியார் cricket ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய celebritiesகள் எல்லாருமே அந்த டீம்ஸை வந்து பில்ட் பண்ணுறாங்க. business டைகூன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டீம்ஸ் எல்லாம் பில்ட் பண்ணுறாங்க. அந்த டீம்ஸில் வந்து பில்ட் பண்ணிவிட்டு நம்ம நாட்டு, அதாவது நம்ம தேசப்பற்றுன்னு சொல்லக்கூடிய இந்த கிரிக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா அதை பிரிக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி செஞ்சாங்கன்றது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் நான் வந்து அப்போ கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கும்போது ஹாஸ்டலில் இருந்தேன். அது வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் cricket பார்த்துட்டு இருந்த மக்கள், அதாவது என்னுடைய நண்பராகட்டும் அல்லது கூட படிக்கக்கூடிய நபர்களாகட்டும், திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 2008க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு பகை, அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை, அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு cricket டீமை உருவாக்கிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா தனியார் மயப்படுத்தி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கும் ஒரு business யுக்தியை வந்து கையாளப்பட்டது அப்படின்றது தான் அந்த ஒரு நிகழ்வுக்கு காரணம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 2008லேருந்து இப்போ 2024 ஆயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரே ஒரு மேட்சை கூட நான் பார்த்தது கிடையாது அந்த தனியார் cricket ஃபார்மேட்டை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்றது தான் எங்கள் தேசத்தோடைய ஒரு பண்பாடு. அதே போலவே அரசியல் அமைப்பு சாசனமும் கூட என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு மொழிகள், பல்வேறு விதமான மக்கள்கள் வாழ்கிறாங்க, பல்வேறு கலாச்சாரம் இருக்குது, பல்வேறு ஜாதிகள் இருக்குது, பல்வேறு இனங்கள் இருக்குது, பல்வேறு மதங்கள் இருக்குது, பல்வேறு உணர்வுகள் இருக்குது, பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்குது, பல்வேறு விதமான உடைகள் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தும் கூட நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் அரசியல் அமைப்பு சாசனம் சொல்லுது. அதே போலவே எங்கள் நாட்டுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டின கோடான கோடி பேருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு அதே தான் இருந்துச்சு, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படி படுத்துகிற ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரும் புள்ளியாக இருக்கக்கூடிய cricket வீரர்களே வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான தனிப்பட்ட cricket டீமை வந்து தனியாராக வந்து அவங்க உருவாக்கி கொண்டு போகிறாங்க. அதன் வழியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய டேக்ஸில் எக்ஸம்ஷன்ஸ் கொண்டு வராங்க. என்னடா வரிக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். சம்மந்தம் இருக்குது. எப்போ வந்து உங்களோட ஆதாயம் வருஷ வருஷம் ஏறிக்கிட்டே போதும், அதை ஏறின ஆதாயத்துக்கு, அதிகமாக இருக்கக்கூடிய ஆதாயத்துக்கு நீங்கள் வரி கட்டி தான் ஆகணும். அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் அந்த வரியை வந்து கட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன விதமான யுக்திகளை லீகலாக பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு cricket டீமை வந்து ஸ்பான்சர் பண்ணுறதாகட்டும், அல்லது பிளேயர்ஸை வந்து அந்த cricket டீமில் வந்து இணைச்சிட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸியை பில்ட் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி இதை வந்து business னு கருதப்படுகிறது. அந்த business னு கருதப்படுகிறது மூலமாக அவங்க கையில் இருக்கக்கூடிய என்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பணம் என்ன இருக்குதோ அதிகபட்ச ஒரு பணத்தை வந்து அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அந்த business இல் வந்து அவங்க தொடர்றாங்க. ஒரு cricket அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தேசப்பற்றை வந்து உருவாக்கக்கூடிய, நாட்டுக்கு ஒற்றுமையை கொண்டு வரக்கூடிய ஒரு விளையாட்டாக தான் நம்ம கருதப்படுறோம். ஆனால் தனியார் விதமான ஒரு தனியார் ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு business யுக்தியாக தான் கையாளப்படுகிறது. இந்த business யுக்தியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முன்னாள் cricket வீரர்களும் அதே போலவே மிகப்பெரிய பெரிய celebritiesகளும் business டைக்யூன்ஸ்களும் வந்து அதில் பங்கு பெறுறாங்க. இதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பணம் யாருடைய பணம் இதில் வந்து செலவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அது பொழுதுபோக்கான ஒரு விஷயமா எடுத்துக்கிறாங்க. அதே போலவே அதன் மூலமாக அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட பர்சனாலிட்டியை வந்து அவங்க இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு புகழாரம் ஒன்று சாட்டுறதுக்காக அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு ப்ரொமோஷன், அவங்க ஒரு சினிமா துறையில் சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க மூவி ப்ரொமோஷன்ஸை வந்து அங்கே பண்ணலாம், business டீல்ஸை பண்ணலாம், பெரிய பெரிய விதமான இன்வெஸ்டர்ஸ்களை கூட்டிகிட்டு வந்து அதன் மூலமாக business இல் வந்து அவங்க பார்ட்னர்ஷிப்பாக வாங்கிக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி கூட பார்ட்னர்ஸ் பண்ணிட்டு அங்கே வந்து அவங்க ஆட்ஸுக்கு வந்து அந்த விளம்பரத்துக்கு வந்து அவங்க வந்து அம்பாசிடர்ஸாக வந்து போய் சேரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே ஒரு வியாபார ரீதியான ஒரு இதுதான் இருக்கும். அங்கே யுக்தி தான் வந்து பயன்படுத்தப்படுது. இதன் மூலமாக காசை இழக்கிறவங்க யாருன்னா பொதுமக்களான நம்ம தான். ஏன்னா நம்ம காசை கொடுத்து டிவியில் அந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸை வாங்குவோம், இல்லை மொபைலில் அந்த சப்ஸ்கிரிப்ஷன்ஸை வாங்குவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளோட எனர்ஜி அண்ட் டைம் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டே போகிறோம், செலவு பண்ணிகிட்டே போகிறோம். அந்த எனர்ஜி அண்ட் டைம் நம்ம குடும்பத்தோடைய நன்மைக்காக அதை பயன்படுத்திக்கலாம். அல்லது நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய நன்மைக்காக, அதாவது பணத்தை வந்து எப்படி பெருசாக்கணும், எப்படி வந்து நம்ம பணத்தை வளர்க்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனையில கொண்டு வர விஷயங்களை வந்து அது அந்த டைமை நம்ம செலுத்தலாம். அல்லது அந்த நம்மளுடைய அந்த சக்தி அதில் வந்து பயன்படுத்திக்கலாம். அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அதே போல ஒரு இண்டிவிஜுவலாக நம்மளுடைய வாழ்க்கையின் பாதையில் மாற்றங்கள் கொண்டு வரணும்னா எந்த மாதிரியான சேஞ்சஸை, மாற்றங்களை கொண்டு வரணுன்ற விஷயங்களை கற்றுக்கலாம். அது புத்தகத்தில் வழியாகவோ அல்லது ஒரு நல்ல சிறந்த வீடியோஸ்கள் யூடியூப்ல இருக்குது, பாட்காஸ்ட் வழியாகவோ நம்மளுடைய மனநிலைகளை மாற்றிக்கலாம். ஆனால் அந்த மனநிலைகள் எல்லாம் மாற்றிக்காமலே வந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு ஹேர்ட் மென்டாலிட்டியை கொண்டு வந்து அந்த ஹேர்ட் மென்டாலிட்டி அந்த சிந்தனையில வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒரு மூணாவது நபருக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் செலவழிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அது நீங்களே நினச்சிக்கோங்க என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ விதமான productivity வந்து லாஸ் ஆகிட்டே போகுது. நான் இதை சொல்ல விரும்புகிறேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2008க்கு அப்புறம் நான் இந்த ipl அப்படின்ற ஒரு ஃபார்மேட் ஆஃப் cricket வந்து பார்க்க நிறுத்திட்டேன். காரணங்கள் இப்போ நான் சொல்லிட்டேன். தனியார்பட்ட ஒரு கிரிக்கெட்டை வந்து நான் எப்போவுமே வந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம தேசம் வந்து ஒற்றுமையின் தேசமாக இருக்குது அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒரு விளையாட்டு துறைகள் என்ன இருக்கோ அது கூட நான் சப்போர்ட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா ஒரே ஒரு விளையாட்டுத்துறையை வச்சு நம்ம வந்து வாழ்நாள் முழுவதும் அதை பற்றி கொண்டாடிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக மற்ற புது புது விளையாட்டுகள் இருக்குது, துறைகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி பழைய விளையாட்டுத் துறைகளுக்கு சார்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் 70-80களில் ஹாக்கி ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹாக்கி பிளேயர்ஸில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. ஒலிம்பிக்ஸ்லலாம் போய் பங்கேற்று திருப்பி வந்து வெற்றி எடுத்துட்டு வந்து நம்ம தேசத்துக்கு ஒரு புகழாரத்தை வந்து சாட்டியிருக்காங்க நம்ம தேசத்துக்கு. இந்த மாதிரியான விளையாட்டுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரியான வீரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாய்ப்புகளை அமைச்சு கொடுக்கணும். அது வந்து பொதுமக்களுடைய ஒரு இதுவும் அதாக தான் இருக்கும். சப்போர்ட் பண்ணணுன்ற ஒரு மனநிலையும் கொண்டு வரணுன்றது அவங்களுடைய உணர்வாகவும் இருக்கணும். அதே போலவே ஃபுட்பால்ன்ற கேமும் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் நிறைய பேர் விளையாடுறாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து ஒரு 11 பேர் கொண்ட ஒரு டீம் கிடையாதுன்றத ஒரு ரொம்ப சோகமான ஒரு விஷயமா இருக்குது. உலகத்தினுடைய ஒரு ஸ்டாண்டர்ட் என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு டீமை வந்து நம்ம உருவாக்கணும். ஃபுட்பால் டீமை அந்த உலகத்தரத்துக்கான ஒரு ஃபுட்பால் டீமை உருவாக்குறதுக்கு வந்து நம்ம வந்து முயற்சி எடுக்கணும். அப்படிங்கிறப்போ இப்போ கூட ஃபுட்பால் டீம் இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து தேவைப்படக்கூடிய ஒரு சப்போர்ட் ஆகட்டும், அதுக்கு பார்க்கக்கூடிய நபர்களாகட்டும் பார்த்திங்கன்னா மிக குறைவாக தான் இருக்காங்க. அப்படிங்கிறப்போ அந்த பிளேயர்ஸுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்கள் வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறது கூட காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்கு வந்து கம்மியாகிட்டே போகுன்ற ஒரு விஷயம். அதனால் டிமாண்ட் எங்கே இருக்கோ அங்கே தான் மக்கள் போவாங்கன்ற ஒரு கருத்து வந்து பொருளாதார ரீதியாக கூட நம்ம கவனிச்சிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா cricket ரொம்ப அவசியமாக நம்ம வாழ்க்கையில்? cricket இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லையா? அதாவது கிரிக்கெட்டுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் என்ன இருக்குது? இப்போ எனக்கு இன்னும் நினைவில் இருக்குது, 99களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம cricket டீமுக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பேன் வந்து பண்ணாங்க. என்ன அப்படின்னா betting இல் வந்து இன்வால்வ் ஆயிருந்தாங்கன்னு சொல்லி போயிருக்கக்கூடிய கேப்டன் எல்லாம் டீம்லேருந்து வெளியே போட்டாங்க, பிளேயர்ஸ் எல்லாம் சாக் பண்ணிட்டாங்க, அதாவது வெளியே போட்டாங்க. அவங்க லைஃப் கரியர் பாதிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த எத்திக்கலான மாரலான ஒரு விஷயத்தை வந்து கடைபிடிச்சி அந்த காலத்தில் ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆக்ஷன் வந்து இப்போது நம்மளால் எதிர்பார்க்க முடியுமா முடியாதா? ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா பொது வெளியில் யார் வேணும்னாலும் கூட சர்வசாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டில் வந்து யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மேட்சை பார்ப்பாங்க. அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், ஸ்கோரை பார்ப்பாங்க. அதுக்கு மீறி ஒரு படி மேலே போயிட்டு இப்போது தனிப்பட்ட முறையில் தனியார் ஆப்ஸ்களெல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த cricket betting ஆப் அப்படின்ற ஆப்புங்கெல்லாம் வருது. அதன் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து அவங்க மாதம் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்றது தெரியாது. ஆனால் அந்த சின்ன சின்ன தொகையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்புகளில் போட்டு பணத்தை இழந்துக்கிட்டு அவங்களுக்கு அவங்க வைத்தியம் அவங்க அவங்க வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு சம்பாரிச்ச ஒரு பணத்தை வந்து பார்த்திங்கன்னா வீணாக வந்து இதில் வந்து அவங்க கரியாக்குறாங்கன்ற ஒரு விஷயம், செலவு பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம். இதில் கூட லாபம் யாருக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பை டெவலப் பண்ணவன் யார் இருக்கானோ அவன் யாரை அம்பாசடரை கொண்டு வர்றான்றதை நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். சில ஆப்புகளில் வந்து விளம்பரங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய cricket வீரர்களே வந்து பார்த்தீங்கன்னா அதை அம்பாசடர்ஸாக வந்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வர்றாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய காசு என்ன இருக்கோ அந்த ஆப்பில் வந்து நீங்கள் செலவு பண்ணி அதில் வந்து betting இல் வந்து நீங்கள் போட்ட பணத்தில் ஒரு பங்காக தான் அவங்க அம்பாசடருக்கு சேலரியாக கொடுப்பாங்க, சம்பளமாக கொடுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் அவங்க உறவினர்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பாசடருங்களுக்கு தேவைப்பட்ட உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, அதாவது ஒரு cricket வீரராக இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய இன்லாஸ் ஆகட்டும் அல்லது அவங்களுடைய பெற்றோர்களாகட்டும் யாரோ ஒருத்தர் அவங்க உறவில் இருக்கிறவங்க வந்து ஒரு பார்ட்னராக கூட அங்கே அந்த கம்பெனிகளில் சேர்த்துருக்கலாம், ஒரு டைரக்டராக போட்டிருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ரீதியாக தான் அவங்க வந்து யோசிக்கிறாங்களே ஒழிய இதில் சாதக பாதங்கள் இருக்கா, நம்ம இந்த மாதிரியான ஆட்ஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மாற்றங்கள் உருவாகுது அவங்க வாழ்க்கையில், ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய ஒரு ஆட்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணுறதை விட்டு இப்போ தேவையில்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நம்ம வந்து ஆப்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரியான ஒரு ப்ரொமோஷன்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எத்தனை பேரால் இதில் வந்து பணத்தை வந்து அவங்க சம்பாதிப்பாங்க, எப்படி வந்து அவங்க பணத்தை இழக்கிறாங்க, இதனால் அவங்களுடைய சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க குடும்பத்தில் ஆகக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்ன, அதுக்கு பாதிப்புகள் என்ன அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. சமீபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமீபமாக ஒரு 2-3 மாதத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா இங்கே கர்நாடகாவில் வந்து ஒரு மாநிலம் இருக்குது.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா சித்ரதுர்கான்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடிய நபர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரிக்கெட்டில் வந்து இந்த betting ஆப்பில் வந்து பணத்தை போட்டு கோடிக்கணக்கான பணத்தை போட்டு அதில் காசை இழந்து கடைசியில் தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதன் பிறகு சில மாதங்களுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃபு, அவங்களுடைய சம்சாரம் பொண்டாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் இறந்துட்டாங்க. ஏன் இறந்துட்டாங்க அப்படின்னா டார்ச்சர் தான். கடன் பாக்கி இருக்குது, வசூல் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து மிரட்டல்கள் அச்சுறுத்தல்கள் எல்லாம் பண்ணப்பட்டதுன்ற ஒரு விஷயம் நான் ஒரு நியூஸில் பார்த்தேன். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தள்ளப்படுவோமோ அப்படின்ற ஒரு கேள்வி கூட, சமுதாயம் எந்த பாதையில் போயிட்டு இருக்குன்ற ஒரு கேள்வி கூட எனக்குள்ள அது அப்பப்போ இதாகிட்டே இருக்குது. கொஷின் நானே கேட்டுக்கிட்டே இருக்கேன் எனக்குள்ள நானே. ஏன் இந்த ஒரு கேள்வி வந்து நான் மட்டும் கேட்கணும்? ஏன் பொதுவாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பொது வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதை பற்றி ஏன் கேள்விகளை எழுப்பக்கூடாது அவங்களுக்குள்ளேயே அப்படின்ற ஒரு நோக்கம் எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அதாவது வந்து பார்த்திங்கன்னா நான் பொழுதுபோக்கே வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்களை படிக்கிறது, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ஆகட்டும், கெரியர் டெவலப்மெண்ட் பற்றி யோசிக்கிறது, இந்த மாதிரியான சிந்தனையோடு தான் நான் வந்து என்னோட நேரத்தை வந்து செலவழிக்கிறேன். வீணாக அனாவசியமாக தேவையில்லாத ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து பணத்தை செலுத்தி என்னுடைய டைமையும் என்னுடைய எனர்ஜியும் அதே போலவே என்னுடைய மானிட்டரி, அதாவது மணியை வந்து நான் வந்து இழக்கிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற ஒரு முடிவை கடைபிடிச்சிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் வாழ்க்கையில கூட மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இதே போலவே இன்னும் சுவாரஸ்யகரமான பல தகவல்கள் நம்ம சேனலில் வரப்போகுது. மறக்காமல் அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் சில மாற்றங்களை வந்து கொண்டு வரதுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நான் வந்து cricket துறைக்கு மட்டும் நான் சொல்லலைங்க, சினிமா துறையிலும் இதே மாதிரி தான் நடக்குது. சினிமாலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணத்தை வீணாக செலவு பண்ணிட்டு அந்த சினிமாவை போய் பார்க்குறோம். அதே போலவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கே தெரியும், நான் டவுன்லோட் பண்ணிவிட்டு இல்லை நண்பர்களுடைய ஷேர் பண்ணிவிட்டு நான் அந்த படத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இளைஞர்களும் இருக்காங்க. அதை பார்க்குறது வழியாக உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்குது? இந்த 3 மணி நேரம் நீங்கள் ஒரு ப்ரொடக்டிவான ஒரு புக்லேயோ அல்லது உங்களுடைய ஃபியூச்சர் goals ஐ செட் பண்ணுறதுக்கான ஒரு பிளானரையோ நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா எந்த விதமான ஆக்ஷன்ஸை நீங்கள் எடுக்கலாம், எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கொண்டு வர முடியும், எந்த விதமான நல்ல பழக்கங்களை உருவாக்கலாம், அதே போலவே உங்கள் ரிலேஷன்ஷிப் goals இல் எப்படி மாற்றங்களை கொண்டு வரலாம், ஃபேமிலியில் வந்து ஒரு பாண்டை ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது, இதை பற்றின சிந்தனைகளை நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம சமுதாயமும் நல்லாயிருக்கும், உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும், அதே போல் நம்ம தேசமும் வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்குது. இந்த ஒரு சிந்தனையை நீங்களும் கடைபிடிக்கிறீங்களா, அல்லது பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்களையே வந்து நீங்கள் கடைபிடிச்சிட்டு அன்றாட வாழ்க்கையில் ஒரு ஏழையான ஒரு மனநிலையிலே இருந்துட்டு உங்களோட பணத்தையும் இழந்துக்கிட்டு உங்களுடைய எனர்ஜியும், அதாவது வந்து உங்களோட சக்தியும் இழந்துட்டு உங்களுடைய சக்தியும் வந்து விற்றுட்டு அதாவது உங்கள் சக்தியும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக செலவு பண்ணிட்டு அதே போலவே உங்களுடைய இந்த வாழ்க்கை என்ன இருக்கும், அந்த வாழ்க்கையில் பெரும் பகுதி என்ன இருக்குது, தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் அதில் கவனத்தை செலுத்தி உங்கள் வாழ்க்கையை பாழ் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே கேளுங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு தகவலை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதே மாதிரி சுவாரஸ்யகரமான பல தகவல்கள் வரப்போகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல்களை உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு, குடும்பத்தார்களுக்கு, குடும்பங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது உங்கள் பெற்றோர்களுக்கு, உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்களுடைய அண்ணன் தங்கைகளுக்கு எல்லாருக்குமே அந்த இதை வந்து ஷேர் பண்ணுங்கள், பார்க்க சொல்லுங்கள். இதன் வழியாக நம்ம சமுதாயத்தில் வந்து மாற்றங்கள் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பாருங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.